هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு ஈமான் இஸ்திகாமத் எனும் தேசம் தழுவிய தொடர் பிரச்சாரத்தை Wahdat Islami Hind நாடு முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், இதனுடைய தொடர்ச்சியாக சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஈமான் இஸ்திகாமத் என்ற தலைப்பிலிருந்து ஒரு சில விஷயங்களை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த தொடரில் ஹிஜ்ரத்துடைய நேரம் ஹிஜ்ரத்துடைய நேரம் வந்துவிட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல தோழர்கள் ஹிஜ்ரத் சென்று விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வி அல்லாஹ்விடத்திலிருந்து வஹியை எதிர்பார்த்தவர்களாக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் இக்கட்டான ஒரு சூழல், அல்லாஹ்வுடைய தூதருடைய உயிருக்கும் ஆபத்து ஏற்பட்டு விட்டது. அங்கே இருந்த குறைஷி குஃபார்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய உயிரையும் எடுத்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தார்கள். இந்த வேளையில் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வந்து விட்டது. அவர்கள் தயாராகி விட்டார்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு. அந்த நேரத்தில் மக்கத்து குறைஷிகளோட ஒரு சில வியாபார பொருட்களை அல்லாஹ்வுடைய தூதர் அமானிதமாக வைத்திருந்தார்கள். அந்த அமானிதத்தை ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒப்படைத்து விட்டு, ஹசரத் அலி அவர்களே, இந்த பொருட்களை நீங்கள் அமானிதமாக வைத்துக்கொண்டு அவர்களிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள், இரண்டு நாட்களுக்கு பின்பாக என்னை வந்து நீங்கள் சந்தியுங்கள் என்ற ஒரு முன்னறிவிப்பையும் அல்லாஹ்வுடைய தூதர் தெரிவித்து விடுகின்றார்கள். ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த படுக்கையில் போய் தூங்கி விடுகின்றார்கள். அதற்கு பின்பாக அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கிணங்க தலைவாசல் வழியாக அவருடைய வீட்டிலிருந்து வெளியேறி எதிரிகளிடத்தில் எதிரிகளின் மீது ஒரு படி மண்ணை அள்ளி போட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய கண்களை அவர்கள் திரையிட்டு விட்டு அவர்கள் செல்கின்றார்கள். அவர்கள் பல திட்டத்தோடு இந்த ஹிஜ்ரத்தை மேற்கொண்டு சென்று விடுகின்றார்கள். அதே நேரத்தில் விடிந்ததும் அந்த எதிரிகள் அல்லாஹ்வுடைய தூதரை கொல்வதற்காக காத்திருந்தவர்கள் வந்து பார்க்கின்றார்கள். ஹசரத் அலி அவர்கள் அங்கே உறங்கி இருக்கின்றார்கள். அதை கண்டுவிட்டதும் அல்லாஹ்வுடைய தூதரை பின்தொடர்ந்து அவர்கள் அவர்களை பிடிப்பதற்காக சென்று விடுகின்றார்கள். பின்னாளில் ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கப்படுகின்றது, அலியே, எவ்வாறு நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு உயிருக்கு ஆபத்து என்ற இப்படிப்பட்ட இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நீங்க வந்து அவருடைய படுக்கையிலே போய் எப்படி படுத்தீங்க அப்படின்னு கேட்கப்படும் பொழுது ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு என்னை என்னை இரண்டு நாட்கள் கழித்து வந்து சந்தி என்று சொன்ன அந்த வார்த்தை இருக்கின்றது அல்லவா, அந்த முன் அறிவிப்பு, அந்த நம்பிக்கை, அந்த வார்த்தையின் மீதான அல்லாஹ்வுடைய தூதரின் மீதான அந்த நம்பிக்கை என்பது என்னை ஆழமாக உறங்கச் செய்து விட்டது. என் வாழ்க்கையிலே நான் இவ்வளவு நிம்மதியாக உறங்கியது அன்று ஓர் இரவு மட்டும்தான் என்று அவர்கள் உரைத்தார்கள் என்று சொன்னால் அந்த அளவிற்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தைகளும் அன்பிற்கினிய சகோதரர்களே நமக்கு மிக பெரும் ஒரு சுப சோபனமாக பாக்கியமாக இருக்கின்றது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட நிம்மதியான உறக்கங்களை தேவைப்படுபவர்களாக இருப்போம் என்று சொன்னால், அது போன்ற உறுதிமிக்க ஈமான் கொண்டவர்களாக நாம் மாறினோம் என்று சொன்னால் நிச்சயம் நமக்கும் அது போன்ற சுபசோபனங்கள் இம்மை இம்மையிலும் மறுமையிலும் கிடைக்கும் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا.